நேசத்தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் அனைவரை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த வீடியோவில் ராமநாதன் அர்ச்சுனா அவர்களுடைய முகநூல் கணக்கு முடக்கப்பட்டிருக்கிறது. அவரை பின்தொடர்கின்ற நிறைய பயனாளர்கள் அவரை எப்படி தொடர்பு கொள்வது அப்படின்னு சொல்லி தெரியாமல் இருப்பார்கள். இது சம்பந்தமாக தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய யாருடைய முகநூல் கணக்கு நேற்று இன்று முடக்கப்பட்டிருக்கிறதோ நீங்கள் வந்து கருத்திடலாம். ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் பாராளுமன்றத்தில் தொடர்ச்சியாக தலைவர் அவர்களினுடைய பெயரை பயன்படுத்தி வருகின்றமை, அவருடைய பெயரை பயன்படுத்தி அவருடைய அந்த வீடியோக்களை வந்து தன்னுடைய முகநூலில் பகிர்ந்து கொள்கின்றமை காரணமாக தொடர்ச்சியாக அவருடைய முகநூல் கணக்கு வந்து ஒரு பாதுகாப்பின்மை அமல் இருந்தது அப்படின்னு சொல்லலாம். ஆனால் அவருடைய ஃபேஸ்புக் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் வெரிஃபை பண்ணப்பட்ட இல்லை வெரிஃபைட் பண்ணப்பட்ட ஃபேஸ்புக் எப்படி கண்டுபிடிப்பது அப்படின்னு சொன்னால், ஃபேஸ்புக்கு பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் இப்படி சரியண்டு போட்டு ஒரு நீல ஸ்டார் ஒன்று போட்டிருப்பார்கள். அதுக்கு அப்படி இருந்துச்சுன்னு சொன்னால் அந்த ஃபேஸ்புக் வந்து வெரிஃபை பண்ணப்பட்ட ஃபேஸ்புக். அது வந்து அவருடைய ஐடி கார்டில் இருந்து எல்லாம் கொடுத்து அதுக்காக கட்டணம் செலுத்தப்பட்டு அந்த ஃபேஸ்புக் வந்து வெரிஃபை பண்ணப்பட்ட ஃபேஸ்புக்காக இருக்கும். அநேகமாக அந்த கணக்குகள் தூக்குவது அப்படின்றது உடனடியாக சாத்தியக்கூறில்லை. சரியான ஒரு ஆதாரங்கள் இல்லாத பட்சத்தில் அந்த ஆதாரங்களை வைத்துக்கொண்டு அந்த கணக்குகளை முடக்குவார்கள் அல்லது தூக்குவார்கள். அண்மை காலங்களாக பாராளுமன்றத்தில் இந்த மாவீரர் தினங்கள் ஆரம்பித்த காலம் அல்லது இந்த நவம்பர் மாதம் ஆரம்பித்த காலத்திலிருந்து பாராளுமன்றத்தில் மாவீரர்களுக்கான அஞ்சலி செலுத்துவதிலிருந்து அல்ல அவர்களை நினைவு கூறுவதிலிருந்து நேற்றைக்கு தலைவரனுடைய பிறந்த நாள் வரைக்கும் அனைத்து விடயங்களையும் வந்து ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் பாராளுமன்றத்தில் தெரிவித்திருந்தார். அந்த வீடியோக்களை எடுத்து தன்னுடைய சமூக வலைத்தளத்தில் பகிர்ந்திருந்தார். நேற்றைக்கு மாலை வரைக்கும் அவருடைய முகநூல் நான் பார்க்கக்கூடியதாக இருந்தது. ஆனால் மாலை வரைக்கும் அவருடைய பகிர்வுகள் எதுவுமே இருக்கவில்லை. ஆனால் இன்று காலை அவருடைய முகநூல் கணக்கு இருக்கவில்லை. அதுக்கப்புறமாக அவருடைய இன்னொரு முகநூல் கணக்கு வேலை செய்து கொண்டிருக்கிறது. ரெண்டு முகநூல் கணக்கில் இன்னொரு முகநூல் கணக்கு வேலை செய்து கொண்டிருக்கின்றது. அடிப்படையில் இன்னொரு முகநூல் கணக்கில் தோன்று அவர் வந்து சொல்லியிருந்தார் தன்னுடைய முகநூல் கணக்கு முடக்கப்பட்டிருக்கிறது. அதாவது தலைவர் அவர்களுடைய வாழ்த்தை பாராளுமன்றத்தில் சொன்னது மட்டுமில்லாமல் இலங்கை அரசாங்கம் தன்னுடைய முகநூல் கணக்கை முடக்கி இருப்பதாக ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் தன்னுடைய சமூக ஊடகங்களில் பகிர்ந்திருக்கிறார். நான் ஏற்கனவே இதற்கு முதல் ஒரு வீடியோ பகிர்ந்திருந்தேன்னா அதுக்கப்புறம் தான் ராமநாதன் அர்ச்சுனா அவர்களுடைய விஷயங்களை வந்து கவனிக்கக்கூடியதாக இருந்தது. அவருடைய வேலையோட முகநூலை பார்க்கக்கூடியதாக இருந்தது. ஆனால் இந்த பகிர்வுகள் அப்படின்ற பொழுது அண்மை காலங்களாக தொடர்ச்சியாக வெளிநாடுகளில் இருந்தாலும் சரி, இலங்கையில் இருந்தாலும் சரி, நான் ஏற்கனவே இதுக்கு முதல் பகிர்ந்த வீடியோவில் சொன்னது போல் எங்களுடைய ஈழப் போராட்டத்தினுடைய ஆடைகள் அல்லது வந்து அதனுடைய ஏதாவது ஒரு பொருட்கள் அல்லது வந்து அதனை ஆதாரப்படுத்துகின்ற வகையில் ஏதாவது ஒரு ப பகிர்வுகள் இருக்கின்ற பட்சத்தில் உங்களுடைய முகநூல் கணக்குகள் முடக்கப்படும், முடக்கப்பட்டிருக்கும். அது மட்டும் இல்லாமல் நேற்று தலைவர் அவர்களுடைய பிறந்த நாளுக்கு அவருடைய புகைப்படங்கள் பகிர்ந்திருந்தால் அல்லது அதோடு சம்பந்தப்பட்ட விடயங்களை நீங்கள் பகிர்ந்திருந்தீங்க அப்படின்னு சொன்னால் உடனடியாக உங்களுடைய முகநூல் கணக்குகள் முடக்கப்படும் என்பதை என்பதை வந்து நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன். இதுக்கு ஒருத்தர் வந்து கொமெண்ட் பண்ணியிருந்தார். உண்மையில வேதனைக்குரிய ஒரு விஷயம். ஒரு நல்ல விஷயத்த சொல்கிறோம், நீங்கள் அதை வந்து பாதுகாத்துக் கொள்ளுங்க அப்படின்னு சொல்லி, நீ வந்து என்னோட கணக்கு ஓப்பன் பண்ணி தர போறியா அப்படின்னு சொல்லி ஒரு த தரக்குறைவான கொமெண்ட் ஒன்று போட்டிருந்தார். இப்படிப்பட்டவர்களுக்கும் இந்த உலகத்தில் இருக்கிறார்கள். அப்படிப்பட்டவர்களுக்கும் நல்லா வரணும், அவங்களுடைய முகநூல் கணக்கும் வந்து பாதிக்கப்படக்கூடாது என்பதற்காகத்தான் நாங்கள் இப்படியான கருத்துக்களை சமூக வலைத்தளங்களை வைக்கிறோம். ஆனாலும் இப்படிப்பட்ட கருத்துக்களை சொல்கின்ற பொழுது இப்படிப்பட்டவர்களுக்கு இதுக்கு நாம் கருத்து சொல்லுவோனும் அப்படின்ற ஒரு பிரச்சனையும் இங்கே முன்வைக்கப்படுகிறது. இதே மாதிரி இன்னும் ஒரு பிரச்சனை இந்த மாவீரர் தினம் முடிய விட்டு அது சம்பந்தமாக நான் உங்களுக்கு பகிர்ந்து கொள்கிறேன். அதே மாதிரி சகோதரி கௌசல்யா அவர்களுடைய முகநூல் கணக்கும் வந்து முடக்கப்பட்டிருக்கிறது. என்ன காரணம்னு சொன்னால், இந்த தலைவருடைய பிறந்த நாள் நிகழ்வுகள் சம்பந்தமான பகிர்வுகளை பகிர்கின்ற பொழுது ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் தொடர்ச்சியாக சகோதரி கௌசல்யா நரேந்திரன் அவர்களுடைய முகநூல் கணக்கையும் வந்து டக் பண்ணி பகிர்வுகளை போடுவதன் விளைவாக இந்த முகநூல் கணக்கு, இருவருடைய முகநூல் கணக்கும் முடக்கப்பட்டிருக்கிறது. இருவருமே ராமநாதன் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்களிடம் வந்து இன்னொரு முகநூல் கணக்கு இருக்கிறது, அதனூடாக அவர் வெளியில் வந்திருக்கிறார். சகோதரி கௌசல்யா அவர்களுடைய முகநூல் கணக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் முற்று முழுதாக முடக்கப்பட்டதன் விளைவாக வேறொரு முகநூல் கணக்கு ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறாங்க. இந்த ரெண்டு பேருனுடைய புதிய முகநூல் கணக்குகள் அதனுடைய லிங்கை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் நான் போட்டு விட்றேன். தேவையானாக நீங்கள் லிங்குகளால் போயிட்டு நீங்கள் வந்து ஃப்ரெண்ட் ரிக்வெஸ்ட் கொடுக்கலாம். அல்லது அதனூடாக போனீங்கன்னு சொன்னால் ராம டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனாவையும் சகோதரி கௌசல்யாவை நீங்கள் பின்தொடர முடியும். அதை அவங்களுடைய லிங்கை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் நான் இணைச்சி விட்றேன். இது மட்டும் இல்லாமல் ராமநாதன் அர்ச்சுனா அவர்களுடைய குழுமம் நேற்றைக்கு தலைவர் அவர்களுடைய பிறந்த நாள் அன்று வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் யாழ்ப்பாணம் புத்தூரில் அமைஞ்சிருக்கின்ற முதியோர் இல்லத்தில் வந்து உணவுக்கள் உணவுப் பொருட்கள் கொடுத்து அங்கே வந்து அந்த பிறந்த நாள் நிகழ்வை வந்து மிக அமைதியான முறையில் கொண்டாடி இருக்கின்ற விஷயமும் வந்து காணக்கூடியதாக இருக்கிறது. அது மட்டுமில்லாமல் ராமநாதன் அர்ச்சுனா அவர்களுடைய அவரோடு சேர்ந்து பயணிப்பவர்கள் வந்து பார்த்திங்கன்னா பிறந்த நாள் அதுக்கு வந்து கேக் கொடுத்து மகிழ்ந்து மக்களோடு சேர்ந்து அந்த நிகழ்வை எல்லாரை போலவும் அதை ஒரு ஒரு அமைதியான முறையில் வந்து கொண்டாடியமை அல்லது அமைதியான முறையில் அதை வந்து அனுஷ்டித்தமையும் வந்து சமூக ஊடகங்கள் அந்த பகிர்வுகளும் வந்திருக்கின்றன. அதையும் கூட நாங்கள் சமூக ஊடகங்களில் பார்க்க முடியாத இருந்தது. அது மட்டும் இன்று இந்த நினை நிகழ்வுகள், இந்த மாவீரர் நிகழ்வுகள் நடைபெற்று கொண்டிருக்கின்ற பொழுது மாவீரர்களுடைய பெற்றோரை கௌரவ கௌரவிக்கின்ற நிகழ்வுகளையும் அவர்கள் பங்கேற்றி பங்கேற்றமை அல்லது அவர்களுடைய உறுப்பினர்கள் பங்கேற்றிருக்கின்றமையும் வந்து சமூக ஊடகங்களில் அவைகளுக்கான புகைப்படங்களும் பகிரப்பட்டிருக்கின்றன அப்படின்றதும் வந்து இந்த இடத்துல குறிப்பிடத்தக்கது. உண்மையான ஒரு தமிழ் தமிழ் மக்களை நேசிக்கின்ற ஒரு அரசியல்வாதியாக பயணிக்கின்ற கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனாவோடு சேர்ந்து பயணிக்கின்ற ஒரு சிலர் மட்டும் இன்னமும் பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். இன்னமும் ராமநாதன் அர்ச்சுனா அவர்களுடைய பணிப்பின் பெயரில் அல்லது அவர் சொல்கின்றதன் அடிப்படையில் வந்து அவர்கள் செயற்பட்டு கொண்டிருக்கிறார்கள் அப்படின்றத காணக்கூடியதாக இருக்குது. ஒரு காலகட்டத்தில் இந்த ஈழ போராட்டத்தில் பாதிக்கப்பட்டவர்களை தன்னோடு சேர்ந்து, அதாவது இந்த போராட்டத்தில் ஈடுபட்டவர்களை தன்னோடு சேர்ந்து கூட்டிக் கொண்டு பயணிக்கணும் அப்படி என்று சொல்லி ஆசைப்பட்ட டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் இடையில் ஒரு சிலர் செய்த குழப்பங்காசி வேலை அல்லது வந்து முறைகேடான வேலைகள் அல்லது வந்து ஏதோ ஒரு காரணங்களுக்காக ராமநாதன் அர்ச்சுனா அவர்களை வந்து தன்னுடைய குழுமத்திலிருந்து விலக்கி வச்சிருந்தார். இப்பொழுது அவர்கள் தங்களுடைய பணிகளை பார்க்கின்றார்கள். ஒரு காலத்தில் கடந்த மாவீரர் தினங்களுக்கு எல்லாமே வந்து ராமநாதன் அர்ச்சுனா அவர்களோடு இருந்தவர்கள் ராமநாதன் அர்ச்சுனா அவர்களை பற்றிய கருத்துக்களை வந்து அவர்கள் சொல்லுகின்றமை அப்படின்றதை வந்து சமூக ஊடகங்களில் காணக்கூடியதாக இருந்தது. ஆனாலும் இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த துரோகர் துரோகங்கள் அல்ல துரோகிகள் அப்படின்றவர்களை ராமநாதன் அர்ச்சுனா எப்படி விலக்கி வச்சிருந்தார், அவர்கள் இன்னமும் அப்படியே தான் இருக்கிறார்கள். அந்த விஷயம் வந்து இதில் குறிப்பிடத்தக்கது. என்னென்னு சொன்னால், கடந்த ஒரு வருடங்களுக்கு மேலாக ராமநாதன் அர்ச்சுனாவோடு பயணிக்கின்ற ஒரு சிலர் இன்னமும் பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள் அப்படின்றதுல மாற்று கருத்து இல்லை. இந்த வேளையில் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள், டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்களினுடைய இந்த முகநூல் கணக்கு முடக்கம், இந்த தலைவரனுடைய பிறந்த நாள் வாழ்த்தை பகிர்ந்தமை, அதே நேரம் பாராளுமன்றத்தில் பகிர்ந்திருந்தமை, இவைகளின் விளைவாக வந்து இந்த முகநூல் கணக்குகள் வந்து முடக்கப்பட்டிருக்கின்றன. அது மட்டும் இல்லாமல் சமூக ஊடகமான வலையொலி வந்து வழமை போல செயற்படுகிறது. ராமநாதன் அர்ச்சுனா டாக்டர் அவர்களை வந்து நீங்கள் பின்தொடர்பவர்கள், அவருடைய முகநூலில் பயணிக்க முடியலை அல்லது முகநூலில் பார்க்க முடியலை அப்படின்றவங்க வந்து அவருடைய புதிய கணக்கை வந்து ஃபாலோ பண்ணி வச்சுக்கொண்டீங்கன்னு சொன்னால் நீங்கள் அவருடைய புதிய பகிர்வுகளை உடனுக்குடனே வந்து பார்க்க முடியும். அது மட்டும் இல்லாமல் அரசியல் சம்பந்தமான விஷயங்களையும் அவருடைய முகநூல் கணக்கினூடாக நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். அதே மாதிரி சகோதரி கௌசல்யாவினுடைய முகநூல் கணக்கு வந்து இனி வருகின்ற கொஞ்ச நாள் செல்லும். அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இனி புது புது முகநூல் கணக்குன்ற பொழுது நிறைய ஃபாலோவர்ஸை கொண்டு வந்து அதுக்கப்புறமாக ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் தான் அவரை அவருடைய முகநூல் கணக்கு எல்லா இடமும் வரும். ஆனால் இப்பொழுது வந்து நீங்கள் அவரை பின்தொடர நீங்கள் லிங்குக்குள்ளால் போயிட்டு ஃப்ரெண்ட் ரிக்வெஸ்ட் கொடுத்துக்கொள்ளுங்க, இல்லை ஃபாலோ பண்ணிக்கொள்ளுங்க. அது மட்டும் இல்லாமல் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் இன்று வடபகுதியை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கிறார். இதில் இன்னும் ஒரு விஷயம் என்னென்னு சொன்னால், இலங்கை அரசாங்கம் பாராளுமன்ற உறுப்பினர்கள் அல்லது பாதிக்கப்பட்ட மாவட்டங்களினுடைய பாராளுமன்ற உறுப்பினர்களை கூப்பிட்டு உங்கள் உங்கள் மாவட்டங்களில் வந்து என்னென்ன நிகழ்வுகள் அஹ், அல்லது இழப்புகள் இடம்பெறுகிறது என்பதை வந்து பார்வையிட்டு சொல்லுமாறு சொல்லியிருக்காங்க. இறந்த குடும்பங்களுக்கு தலா பத்து லட்சம் தருவதாக ஜனாதிபதி அவர்கள் அறிவித்திருக்கிறார். இந்த விஷயங்களும் சமூக ஊடகங்களில் காணக்கூடிய இந்த நேரத்தில் வந்து ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் வடபகுதியை நோக்கி வந்து கொண்டிருக்கிறார். கிட்டத்தட்ட நீண்ட காலத்துக்கு அப்புறமாக அவர் யாழ்ப்பாணத்தை நோக்கி வருகிறார் அப்படின்னு நினைக்கிறேன். இனி வருகின்ற காலங்களில் அவர் மக்கள் அஹ், மக்கள் பணி செய்வேன் அப்படின்னு சொல்லி, மக்களோடு மக்களாக இருப்பேன் அப்படின்னு சொல்லி மக்கள் நிறைய பேர் அவரை எப்பொழுது சந்திப்போம், தங்களுடைய குறைபாடுகளை அல்லது ராமநாதன் அர்ச்சுனாவிடம் இன்னென்ன விஷயங்களை நாங்கள் பகிர்ந்து கொள்ளணும், இந்தந்த முறைப்பாடுகளை பகிர்ந்து கொள்ளணும் அப்படின்னு சொல்லி காத்து கொண்டிருப்பவர்கள் இனி வருகின்ற காலங்களில் அவரை நேரடியாக சந்தித்து அவருடைய காரியாலயத்தில் உங்களுடைய முறைப்பாடுகளையும் அஹ், கொடுக்கலாம் அப்படின்றத வந்து இந்த இடத்துல ஞாபகப்படுத்திக் கொள்கிறேன். ஏன்னு சொன்னால் அஹ், நிறைய பேர் இன்று வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் ராமநாதன் அர்ச்சுனா அவர்களுடன் தான் தங்களுடைய குறைகளை பகிர்ந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லி இருக்கிறார்கள். வேறு எந்த பாராளுமன்ற உறுப்பினர்களிடமும் சொல்லி தீர்வு கிடைக்காத விடயங்களை ராமநாதன் அர்ச்சுனா அவர்களிடம் சொன்னால் தீர்வு கிடைக்கும் என்கின்றதன் அடிப்படையில் நிறைய பேர் காத்து கொண்டிருக்கிறார்கள். அதன் அடிப்படையில் ராமநாதன் அர்ச்சுனா டாக்டர் அவர்கள் இன்று வடபகுதியை நோக்கி வந்திருக்கிறார். சில நேரங்களில் வந்திருப்பார். இந்த வீடியோ நீங்கள் பார்க்கின்ற பொழுது வந்திருப்பார். நீங்கள் அவரை நேரடியாக தொடர்பு கொள்ளலாம். வேறு இந்த விஷயங்கள் அஹ், ராமநாதன் அர்ச்சுனா பற்றிய விடயங்கள் இன்று இவ்வளவு தான் இருக்கின்றன. அவரை பின்தொடர்பவர்கள் அவருடைய மோ புதிய முகநூல் கணக்கினை ஊடாகவும் சகோதரி கௌசல்யாவுடைய புது மோ புதிய முகநூல் கணக்கினூடாகவும் இணைந்து கொள்ளுங்கள். நன்றி.